தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நல்லா இருக்கேன். முற்றுகை போராட்டம், seeman வீடை வந்து முற்றுகை பண்ணியிருக்கிறாங்க. தோல்வி முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க? நேற்றுக்கு தான் நம்ம பேசணும், கருத்து சுதந்திரம் வந்து நிச்சயமா நம்ம எல்லாருமே வந்து ஆதரிக்கணும் அப்படின்ற மாதிரி. திருமுருகன் காண்டி அதை பத்தி நிறைய பேசி இருக்கிறாரு. பட் அவரே இப்படி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை எங்க இருந்தோ ப்ரெஷர் வருதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எனக்கு வந்து இதுல வந்து எனக்கு தீவிரமா எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறுல முத முத சட்டமன்ற தேர்தல திமுக எதிர்த்து seeman சந்திக்கும் போது அன்னைக்கு ஒரு சவால் விட்டாரு. வரலாற்றிலேயே நீங்க இன்னைக்குதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க, இனிமே தமிழக அரசியல்ல seeman வாழ்க seeman ஒழிக, இதுதான் தமிழக அரசியல் போக்கா இருக்க போது ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னாரு.
ம். ம்.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கோம். இன்னைக்கு பாருங்க, அதை எப்படி அவர் அன்னைக்கு சொன்னது எப்படி இன்னைக்கு வந்து seeman வாழ்க seeman ஒழிகன்னு தமிழக அரசியல் எப்படி அந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்குன்றது உங்களுக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தெரியுதா? இது எப்படி ஒரு தலைவனால முடியும் அப்படின்னா, தன் மேல அசாத்திய நம்பிக்கை கொண்ட ஒரு தலைவன், அசாத்திய தன்னம்பிக்கையும் மன உறுதியும் கொண்ட தலைவன், கொள்கை கோட்பாடுல உறுதியாக கூடிய ஒரு தலைவனாலதான் இதை சாதிச்சு காட்ட முடியும்.
ம்.
இல்லைன்னா வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால இந்த சவாலை விட்டுட்டு பத்து வருஷம் அந்த சவாலுக்காக ஆஹ் மன உறுதியோட இவ்வளவு நாள் நின்று அதை வந்து சாதிச்சு காட்ட முடியாது. இதுல இருந்தே அவரோட மன உறுதியை நீங்க நீங்க பாத்துக்கணும். அவரு அந்த பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் வழிநடுக ஒவ்வொரு ஆப்பா ரொம்ப கூர்மையா சீவி சீவி வச்சுக்கிட்டே வராரு.
ம்.
உங்களுக்கு புரியுதா? எதிர்த்தரப்புக்கு அதுல எப்பப்ப ஒரு ஆப்ப வைக்கிறாரோ அப்பப்ப வசமா வந்து ரெண்டு காலையும் விரிச்சு வழுக்குன்னு உட்கார்ந்துடுறாங்க அந்த ஆப்ல. அதுல ஒரு முக்கியமான ஆப் கடைசியில ஒரு பெரிய ஆப்பை தான் இப்ப வச்சிருக்காரு, அது பெரியார் பேர்ல.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இந்த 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 இதை வந்து அவங்க வந்து கடந்து போகவே முடியல. இதுல இந்த இந்த திருமுருகன் காந்தி, தேப்பு தேப்போ தீக்கா, அந்த தீக்கா இந்த தீக்கா அப்படின்னு ஒரு முப்பத்தி ரெண்டு பேரு மொத்தமா கூடி ஒரு முப்பது பேரை கூட்டிட்டு வந்து போராட்டம் நடத்துவாங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரு அல்ற சில்றதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். இவங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்தும் இல்லாமையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்.
அவங்களால தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரயோஜனம் என்னன்னா, ஒரு நூறு மீட்டர் கருப்பு துணி வேணா எக்ஸ்ட்ரா செலவாகும் தமிழ்நாட்டுல, ஒரு வியாபாரமாகும். இதை தவிர இந்த இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கங்களால எதுவும் பெருசு. ஏன்னா நடந்து எவ்வளவு இந்த நாலு ஆண்டுகள்ல எவ்வளவு சமூக பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுல எதுலயாவது இந்த இந்த முப்பத்தி ரெண்டு இயக்கத்துல ஏதாவது ஒரு இயக்கத்துல போராடி நீங்க பாத்திருக்கீங்களா?
மக்கள் பிரச்சனைன்னு வரும்போதெல்லாம் அவங்க எங்க போறாங்க அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு தெரியவே மாட்டேங்குது.
ஆமா,
திடீர்னு வந்து எங்க இருந்தோ வந்து புதுசு புதுசா முளைச்சிடுறாங்க இல்லையா?
ஆமா ஆமா. அப்ப இதுல இருந்து இவங்களோட லட்சணம் உங்களுக்கு தெரியுது. அதனால இவங்களை பத்தி பேசி நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம், விட்டுறலாம். இதுல முக்கியமா நம்ம பேச வேண்டியது என்னன்னா, இந்த விஷயத்துல ஆட்டம் கண்டது வந்து திமுக தான். திமுக கட்சி இதுல எப்படி ஆட்டம் கண்டிருக்கு அப்படின்னா, அவரு இந்த பிரச்சனை பெருசாகும் போது என்ன பாக்குற அப்படின்னா, எல்லா தரப்புல இருந்தும் seeman அவர்களுக்கு ஆதரவு வருது. பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி வந்து சீமானை எப்பவுமே கடுமையா எதிர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மனநிலை கொண்டவர்கள் பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே அந்த அப்பர் அப்பர் லீக்ல, அந்த எலிட் லீக்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து seeman அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு ரியாக்ஷன் திமுக தரப்புல, stalin தரப்புல இருந்து எப்படி வருது பாருங்க. அவரு உடனே ஆஹ் இவர் எஸ் வி சேகரோட தந்தைக்கு அவங்க அவங்க தந்தை பேர்ல அந்த தெருவை வைக்கிறேன், தெரு பேரை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி அவரை கூப்பிட்டு வச்சு பாராட்டு விழா நடத்துறாரு, அந்த கிரௌடுக்கு அப்பீல் பண்றாரு. இதுலதான் stalin அவர்களை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவரு எப்பவுமே வந்து ஒரு கருணாநிதி அவர்கள் மாதிரி ஒரு அடாதடி அடாவடி அரசியல் பண்ற ஆள் இல்ல. இந்த ஒரு பிரஸ் மீட்ல வந்து பயங்கரமா பேசுறதோ, ஆஹ் வந்து அந்த ஒரு சொல்ல அரசியல்ல விளையாடுறதோ அந்த மாதிரி கேப்பபிலிட்டி எல்லாம் stalin கிடையாது.
ம்.
ஆனா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, களத்துல ஒரு பாலிடிக்ஸ் நடக்குதுன்னா அதுக்கு கவுண்டர் பாலிடிக்ஸுக்கு ஒரு மூவ் பண்ணுவாரு. அப்ப அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் யாருக்கு எதிராக அவர் பாலிடிக்ஸ் பண்றாரு, எந்தெந்த வாக்குகளை ஆர்கனைஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
இந்த இடத்துல அவருக்கு தெளிவா புரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி அப்பர் கேஸ்ட்ல இருக்கவங்க சீமானை ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கறது அவருக்கு வந்து கிளியரா தெரியுது. அந்த களத்திலேயே அவர் அதுக்குண்டான அதுக்குண்டான அறிகுறிகள் அவருக்கு தெரிஞ்சனாலதான் திராவிட கழகத்துக்கு உண்டான அடிப்படை கொள்கை அதை மீறி எஸ் வி சேகர் அவர்களுக்கு போய் அதை செய்யறாரு. பொது வழியில அவரை வந்து கூப்பிட்டு பேசுறாரு.
ம்.
எல்லாரும் பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கேட்டதை நான் செஞ்சு கொடுத்துட்டேன், நான் கேட்டதை நீங்க செஞ்சு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாருன்னா அந்த திராவிட கழகத்தின் அடிப்படை கொள்கையே தகர்த்துட்டாரு seeman.
ம்.
உங்களுக்கு புரியுதா? ஆனா இதுல வந்து stalin ஓட பிரில்லியன்ஸும் இருக்கு. நான் அதை நம்ம அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் பார்க்கணும். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன், stalin வந்து ஒரு கொள்கை தலைவரோ ஒரு ஒரு வந்து என்ன சொல்றது ஒரு பெரிய மக்கள் தலைவனோ கிடையாது. ஆனா ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி.
ஆமா.
அவருக்கு வந்து அவருக்கு எதிராக களத்துல என்னென்ன நகர்வுகள் நடக்குதோ அதுக்கு கவுண்டர் மூவ்ஸ் பண்றதுக்கு அவருக்கு தெரியும். அதுதான் இந்த நகர்வு. இந்த எஸ் வி சேகரை கூப்பிட்டு பாராட்டு விழா பண்ணதும் அவருக்கு அவரோட கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்ததும் வந்து அந்த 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 மென்டாலிட்டி உள்ளவங்களை அப்பீஸ் பண்றதுக்காக தான்.
ம்.
இதுல இதுதான் சீமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உங்களுக்கு புரியுதா?
ம்.
சீமானுக்காக தான் இதை செஞ்சிருக்காரு அப்படிங்கறது வந்து இதுல இருந்து இந்த இந்த இன்ஸ்டன்ஸ்ல இதை செய்யணும் அப்படின்னா எஸ் வி சேகர் ரொம்ப நாளா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமாமா. ஆமா. அது எந்த நேரத்துல வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ன்றது வந்து கவர்மெண்ட் கிட்ட தானே இருக்கு.
உங்களுக்கு புரியுதா?
அதை வந்து கரெக்டான நேரத்துல இப்போதைக்கு அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதான் அவங்க மேல இருக்கிற அந்த கோபத்தை கொஞ்சமா தணிக்க முடியுமான்னு பாக்குறாரு.
ஆமா, நியூட்ரலைஸ் பண்றாரு. ஆனா இதுல வந்து நீங்க சீமானோட எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ஸ் இந்த இடத்துல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த பிரச்சனை முற்றுகை முற்றுகை போராட்டம் நடத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. சரியா? அவர் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நீங்க என்ன எங்க என் வீட்டை முற்றுகையிடறதுக்கா நீங்க வந்தீங்க, ஒரு தெருமுனையில இருக்க சலூன் கடையை முற்றுகையிட்டுட்டு போனீங்க, அவன் என்னடான்னா திராவிட மயிர்கள்லாம் உள்ள வாங்க நான் வெட்டி விடுறேன்னு சொல்றான் அப்படிங்கிற மாதிரி மிகவும் வந்து கலாய்க்கிறாரு இந்த வந்த வந்த கோஷ்டிகளை.
<laughs>
நம்ம இதை வந்து காமெடி அப்பார்ட் நம்ம வந்து ஒரு நகைச்சுவையா பார்க்காம நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதை வந்து நீங்க பொதுவா பாருங்களேன், ஒரு நாட்டுல, ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு அரசியல் தலைவர் ஒரு கருத்தை சொல்லும் போது அந்த கருத்தை அரசியல் விதமா தான் நீங்க எதிர்க்கணும், ஜனநாயக முறையில தான் நீங்க எதிர்க்கணும். இன்னொரு எதிர்மேடை போட்டு ஒரு கருத்தை பேசலாம், இல்ல நீங்க வந்து ஊடகங்கள்ல விவாதம் பண்ணலாம், இல்ல நீங்க அவர் அலுவலகம் முன்னாடி கூட போய் போராடலாம்.
ம்.
ஆனா ஒரு அரசியல் தலைவரோட பிரைவேட் ரெசிடென்ஸுக்கு முன்னாடி போய் நீங்க நான் வந்து கூச்சல் போடுவேன், முற்றுகையிட போறேன் நீங்க போனீங்கன்னா, இது வந்து இதையும் வந்து நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டு போறீங்க. தமிழக அரசாங்கம் இதுக்கு வந்து அனுமதி வேற கொடுக்குது. நீங்க நடக்கக்கூடிய எல்லா போராட்டத்துக்கும் பாருங்க, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு கழகங்களோ இல்ல ஒரு இப்ப விஜய் கூட இப்ப பரந்தூர்ல போய் வந்து போராட போறேன்னு போனாரு, அவரு கூட அனுமதி கொடுக்கல.
ம். ம்.
இப்போ seeman அவர்கள் எங்க போராட போனாலும் அவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, தடையை மீறிதான் போராட வேண்டியிருக்கு. இத்தனைக்கும் ஒரு பொது இடத்துல போராட போனாலே தடையை தடையை போடுறாங்க கவர்மெண்ட். அப்போ அவங்களுக்கு நீங்க நீங்க ஏவி விடுற ஆட்கள் வந்து ஒரு பிரைவேட் ரெசிடென்ஸ், இது வந்து ஃபண்டமெண்டல் ஹியூமன் ரைட்ஸை வந்து வயலேட் பண்றது.
ம்.
ஏன்னா இப்ப எனக்கு நடமாடும் உரிமை இருக்கு, அதை நீ வந்து நீ தடுக்கிற. என் வீட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு உள்ள போறதுக்கு எல்லாம் எனக்கு உரிமை இருக்கு, நீ வந்து என் வீட்டை முட்டுக்கையிட்டு உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன்னு நீ சொல்றதுக்கு இன்னொரு மனிதனுக்கு என்ன உரிமை இருக்கு?
ம்.
அது வயலேஷன் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா அது?
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல வந்து ஒரு தவறு.
அதுக்கு எப்படி ஆமா அதுக்கு எப்படி அரசாங்கம் அனுமதி கொடுக்குறீங்க?
ஆமா. ம்.
அது ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்டால தானே முடியும். அப்ப இதுதானே ஜெர்மனில நடந்தது.
ம்.
யூதர்களை எங்க பார்த்தாலும் நாங்க நட விட நடமாட விட மாட்டோம், அவங்களை இங்க வாழவே தகுதி இல்லாதவர்கள் நீங்க சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு எதிர்கருத்து வைக்கிற எல்லாரையுமே நீங்க வந்து நாட்டுல நடமாட விட மாட்டேன், வாழ விட மாட்டேங்கிற ஒரு போக்குல நீங்க போனீங்க அப்படின்னா, இது இந்த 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 முப்பத்தி ரெண்டு இயக்கங்களை விட்டுருங்க. இதை ஏவி விட்டது யாரு? திமுக தானே. இதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? உங்க அரசாங்கம் தானே.
ம்.
நான் நான் கேக்குறேன், நீங்க வந்து போலீஸ வந்து நூத்தி ஐம்பது நீங்க வந்த கூட்டத்தை விட
எதுக்கு பயப்படுறாங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. இது என்னமோ வந்து பயந்து அ வந்து அவங்க வந்து அதுக்காக பண்ண ஒரு ஒரு எதிர்வினை மாரி தான் எனக்கு தோணுது. இல்லையா?
ஆமா நிச்சயமா அவங்க வந்து அந்த ஆஹ் பெரியாருங்கிற ஒரு ஃபவுண்டேஷனை வச்சுதான் இவ்வளவு நாளா இவரை வந்து வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. நீங்க இவர் வந்த புறமே பாருங்களேன், stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, முதல் நாள் அவர் போட்ட முதல் ட்விட்டு என்னன்னா டிராவிடியன் ஸ்டாக்னு போட்டாரு, திராவிட மாடல்னு போட்டாரு. அவர் இது எதுக்கு வந்து ஒரு stalin ஓட ஆட்சி, ஒரு உண்மையிலேயே தன்னம்பிக்கை உள்ள தலைவன் தான் அந்த ஒரு ஆட்சியை வந்து என்னோட ஆட்சி, நான் நல்லாட்சி கொடுப்பேன், நான் வந்து இதை இதை செய்வேன்றது வந்து தன்மேல நம்பிக்கை உள்ள ஒரு தலைவன் தான் அந்த மாதிரி சொல்ல முடியும். இந்த அதை அதை சொல்ல முடியாத தலைவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தர் பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. நான் உங்கள்ட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னாடியே நான் உங்கள்ட்ட சொன்னேன், எங்கேயுமே வந்து கருணாநிதி ஆட்சி கொடுப்பேன்னு சொல்லி stalin வாக்கு கேட்கவே இல்லை உங்களுக்கு.
ம்.
அந்த திராவிட மாடல்ங்கிறதான் முன்னிறுத்துறாரு. அது எங்க இருந்து கத்துக்கிட்டாரு அப்படின்னா பிஜேபி கிட்ட இருந்து. குஜராத் மாடல்னு அவங்க ஒண்ணு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, அதே தான் இங்க பிரசாந்த் கிஷோர் வச்சுதானே வேலை பார்த்தாங்க. அவ அந்த குஜராத் மாடல் மாதிரியே இங்க வந்து அந்த சொல்லாடலை பயன்படுத்தி திராவிட மாடல்னு இங்க கொண்டு போறாங்க. அதே மாதிரி அங்க அவர் எப்படி நானூறு சீட்டுகளுக்கு மேல எடுப்பேன்னு சொன்னாரோ அதே மாதிரி இங்க இருநூறு பிளஸ் அப்படின்னு கொண்டு போறாங்க. சோ இவங்க எல்லாமே கத்துக்கிட்டது வந்து அந்த பிஜேபி எப்படி அவங்களோட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்றாங்களோ அதே மாதிரிதான் இங்க திமுகவும் போயிட்டு இருக்காங்க. இங்க நான் என்ன சொல்றேன்னா, பேசிக்காவே இங்க ஒரு ஐடியாலஜி கிரைசிஸ் இருக்கு திமுகல. ஏன்னா இவ்வளவு தூரம் அவங்க திகால இருந்து திமுக பிரிஞ்சு வந்ததுக்கு காரணமே வந்து என்னன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஐடியாலஜி அவங்களால ஏத்துக்க முடியல. பொது தேர் தேர்தல்ல நிக்கிறவங்க, பொது களத்துல நிக்கிறவங்க இந்த மாதிரி திக மாதிரி இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிதான் அதை அதை துரத்தி விட்டுட்டு தான் நீங்க வந்தீங்களே வெளியே. முதல்ல உங்க அண்ணா அப்படிதான் வெளியே வந்தார். இவரோட இருந்தா தேர்தல்ல வந்து நின்று ஜெயிக்கலாம் முடியாது, பெரியாரோட நின்று இருந்து ஜெயிக்கலாம் முடியாது, அதனாலதான் அவர் கழட்டி விட்டு வெளியே வந்தாரு. அப்ப நீங்க சொல்ற பெரியாரை விமர்சிச்சா அவன் பிறப்பையே நம்ம வந்து கேள்வி கேட்கணும்னு சொன்னது வந்து அண்ணாக்கும் பொருந்தும், கலைஞருக்கும் பொருந்தும், கருணாநிதிக்கும் பொருந்தும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பெரியாரை எதிர்த்திருக்காங்க. அப்ப துரைமுருகன் சொன்ன அந்த பிறப்புல நீங்க கேள்வி கேட்கறீங்க, பிறப்ப சந்தேகப்படுறேன்னு சொன்னது வந்து அண்ணா அவர்களுக்கும் பொருந்தும், ஆஹ் கருணாநிதி அவர்களுக்கும் பொருந்தும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இப்ப stalin அவர்கள் என்ன பாக்குறாரு அப்படின்னா, அவர் வந்து அவரோட தலைமை பண்பு மேல நம்பிக்கை உள்ளவர் உள்ளவர் கிடையாது. அதே மாதிரி அவருக்கு ஒரு ஐடியாலஜியை கேரி பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு வந்து இல்லை. ஏன்னா அவர் அந்த ஐடியாலஜியை குழி தோண்டி புதைச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ம்.
திமுக அந்த பெரியாரோட ஐடியாலஜியோ இல்ல திராவிடம் வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அந்த சமூக நீதி கோட்பாடு, பெண் உரிமை, பெண்களுக்கு பெண் உரிமை பேசுற எவனாவது இந்த மாதிரி ஆஹ் வந்து அவனோட பினாமிகளை ஏவி விட்டு பெண்களுக்கு எதிராக கொடுமை பண்ணுவாங்களா? இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த மாதிரி நான் கேட்கிறேன்.
ம்.
அப்போ வந்து நீங்க உங்க வளர்ப்பே சரியில்லையே, அமைச்சர் சரியில்லை, தலைமை அமைச்சர் சரியில்லை, ஆஹ் வந்து உங்க அமைச்சர் வள அமைச்சரை சுத்தி உள்ள கூட்டம் சரியில்லை. நீங்க வளர்க்குற நீங்க கோட்பாடுகளை சொல்லி வளர்க்குறீங்களா இல்ல என்ன என்ன சொல்லி வளர்க்குறீங்க? வெறும் இந்த இந்த கட்சிக்கு வந்தா பணம் சம்பாதிக்கலாங்கிறத மட்டும்தானே நீங்க சொல்லி வளர்க்குறீங்க. என் கூட இருந்தா நீ நாலு காசு பார்க்கலாம், அதை தவிர உங்களுக்கு வேற என்ன கொள்கை இருக்கு இப்போ?
ம்.
அப்போ உங்க பெரியாரிய கொள்கையெல்லாம் செத்து புதைச்சு ரொம்ப நாள் ஆச்சுல்ல. இது stalin உக்கும் தெரியும், நம்ம கூட வர்றவன் எல்லாம் ஏதோ ஒரு அதிகாரத்துல ஒட்டி இருக்கலாம், அந்த அதிகாரத்தினால ஆதாயம் பார்க்கலாம், அந்த அந்த ஆதாயத்தினால அவன் குடும்பத்தை வளர வைக்கலாங்கிற ஒரு சுயநல போக்கோட தான் நம்மள்ட்ட திமுக இவ்வளவு பேர் நிக்கிறான். அப்ப அதை தான் நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லிதான் அவரு டிமாண்ட் பண்ணி தான் கடைசி வரைக்கும் ஊழல் லஞ்சம் பரவி இருக்கு.
ம்.
இப்ப தலைவர், இப்ப எனக்கு ஒரு நான் இப்ப நான் வந்து ஒரு கட்சி தலைவனா இருக்கேன், அரசின் ஒரு ஆட்சியின் தலைவனா இருக்கேன். நான் வந்து சொல்லல அப்படின்னா எனக்கு பணம் தேவையில்லை அப்படின்னா ஏன் அமைச்சர் எப்படி பணம் வந்து கமிஷன் வாங்குவான், அவன் கீழே இருக்கக்கூடிய அதிகாரி எப்படி கமிஷன் வாங்குவான், கலெக்டர் எப்படி கமிஷன் வாங்குவான்? நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா.
அப்ப நான் வந்து யாருமே வாங்கக்கூடாதுன்னு அந்த அந்த ஆட்சியின் தலைவன் சொல்லிட்டேன்னா யாருமே வாங்க மாட்டாங்க.
ம். கரெக்ட்.
அப்போ உங்களுக்கு உங்களுக்கும் நீங்க பங்கு எடுத்துக்கிறீங்க.
ம். வழி.
ஆமா, நீங்க உங்க உங்க பங்குக்கா உங்க பங்கு கொடுக்கறதுக்கு தான் மத்தவங்களும் அந்த பங்கை கேட்கறாங்க கீழே வரைக்கும்.
ம்.
அப்போ இங்க தப்பு வந்து தலைமையில தான் இருக்கு. அப்போ நீங்க பெரியார் பெரியார் வழி வந்திருக்கேன், திராவிட வழி வந்திருக்கேன்னு சொன்ன நீங்க எதையுமே வந்து அந்த ஐடியாலஜி நீங்க எதுவுமே பின்பற்றது இல்ல, ஒரு அறநெறிய பின்பற்றது இல்ல.
ம்.
அப்போ உங்களுக்கு முழுக்க முழுக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த இதுதான் பணம், பணத்தை பேஸ் பண்ணி அதிகாரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த ஆட்சியை கொண்டு போக முடியும்னு நீங்க நினைச்சிட்டீங்க. அதுக்காக நீங்க இவ்வளவு நாள் பெரியாருங்கிற ஒரு ஒரு பின்பத்தை முன்னிறுத்தி முன்னிறுத்தி சமூக நீதி, பெண்ணுரிமை, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி ஓவரா ஃபீட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம்.
நீங்க பகுத்தறிவு பேசுற உங்க வீட்டுல இருந்து எல்லாருமே இப்போ இப்ப நீங்க பாருங்க, ஈரோடு கிழக்குல அவர் அந்த நிக்கிற சந்திரசேகர் அவர் நெத்தி நிறைய பொட்டு வச்சுட்டு தான் வராரு.
உங்க உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே கோயிலுக்கு போறாங்க, அதையும் நீங்க வெளிப்படையா ஆஹ் நீங்க வந்து வீடியோ எடுத்து பப்ளிக்ல ரிலீஸ் பண்றீங்க. அப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த கொள்கையெல்லாம் நீங்க புதைச்சிட்டீங்க. பெரியார சொன்னா நீங்க கோவப்படுறவங்க எல்லாம் வந்து வெறும் பிதப்புவாதம், வெறும் வந்து புரட்டு. ஏதோ தீக்கால நாலு பேர் தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்றதுக்காண்டி அவங்கள வந்து நீங்க அவங்கள அது அவங்கள பகச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தை வந்து அவங்கள பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்களே தவிர திமுக இதெல்லாம் என்னைக்கோ குழி தோண்டி புதைச்சாச்சு. உங்களுக்கு புரியுதா? சோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு தரமான சம்பவத்தை seeman இது மூலமா செஞ்சு காட்டியிருக்காரு.
ஓகே. ம்.
தமிழக அரசியலின் போக்கையே மாற்றாரு.
ம். இல்ல அது வந்து நிச்சயமா அது வந்து ஒரு ஒரு சைடா இருந்தாலுமே இன்னொரு சைட்ல வந்து ஒரு தனி மனித உரிமையை வந்து வந்து சீன்ற மாதிரி பண்ணியிருக்கவும் கூடாது அப்படின்றதும் ஒரு நேத்துக்கு தான் நம்ம பேசணும். அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு தானே இல்லையா? திருமுருகன் காந்தி வந்து ஏன் இப்படி பண்ணணும்? அது எதுக்கு வந்து முதல்ல பர்மிஷன் கொடுக்கணும்? சோ இந்த மாதிரி பண்ணும்போதுதான் வந்து திமுக வந்து அவங்களோட ஓட்டு பர்சன்டேஜ்ல இருந்து இப்போ வந்து அவங்க சாதாரணமா இருந்தாலே ஜெயிச்சிருவாங்கன்ற சொல்லி இப்ப இருந்தாலுமே இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, எரிச்சல் அடைவாங்க. எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து வேணுட்டே வந்து சீன்றாங்க அப்படின்ற மாதிரி நிச்சயமா எல்லாருமே யோசிக்கிறதுனால அது தவறும் கிடையாது இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா நீங்க வந்து இதை சட்டபூர்வமா அணுகணும்னா நீங்க நூறு கேஸ் போட்டீங்க ஒரே நாள்ல வந்து இந்த விஷயம் அவர் பேசுனதுக்காக நூறு கேஸ் போட்டீங்க. அதுல சட்டபூர்வமா அணுகிட்டு போக வேண்டியதானே, அதுல என்ன உங்களுக்கு தயக்கம்?
ஆமா. ம்.
நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரைவேட் ரெசிடென்ஸை முற்றுகையிட்டு ஒரு பாசிசத்தை நீங்க காட்டுறதுக்கு பதிலா நீங்க வந்து ஒரு சட்டப்பூர்வமாக அணுகிருக்கலாமே.
ரைட்.
அப்போ உங்களுக்கு சட்டப்பூர்வமா அணுகிறதுல இவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
பெரியார் சொல்லியிருக்காரா சொல்லலையாங்கிறது இதுல இருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியுமா, ப்ரூவ் பண்ண முடியாதா? ஒருவேளை ஆஹ் seeman அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க வந்து பெரியாரின் எழுத்துக்கள் எல்லாம் பொது உடைமையாக்குங்க, மக்கள்கிட்ட போய் சேரட்டும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா பெரியாருன்ற பின்பமே சுக்குநூறா உடஞ்சு விழுந்துரும்.
<laughs> ம்.
உங்களுக்கு புரியுதா? அவர் பாசிட்டிவாவும் கருத்துக்கள் பேசியிருக்காரு, நெகட்டிவாவும் நிறைய பேசியிருக்காரு. ரெண்டுமே வெளியில வந்துச்சுன்னா இவங்க இப்ப ப்ரொஜெக்ட் பண்றாங்கல்ல, அந்த அளவுக்கு பெரியாரோட பின்பம் நிக்காது.
ம். நிச்சயமா. ம்.
அதுக்குதான் வந்து திகவினரும் திமுகவினரும் பயப்படுறாங்க. ஐயோ நம்ம வந்து இவ்வளவு தூரம் நம்ம ஓவரா பேசிட்டோம் அப்படின்னா இதை செய்ய வேண்டிய வந்துடும். அம்பேத்கரின் ஒரு எழுத்துக்கள், அவரோட பேச்சுக்கள் எல்லாமே நாட்டுடைமையா இருக்கு. பெரிய பெரிய தலைவர்களை வந்து காந்தியின் செயல்பாடுகள், அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே நாட்டுடைமையா இருக்கு. நீங்க இவ்வளவு பெரிய ஒரு புரட்சியாளர்னு சொல்ற பெரியாரோட எழுத்துக்களும் அவரோட செயல்பாடுகளும் ஏன் நாட்டுடைமையா இல்லைங்கிறது ஒரு நியாயமான கேள்விதானே.
ஒரு கேள்விதான். ஆமா. ம்.
ஆமா, இதுல ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, அதை வச்சு நீங்களா பதிப்பகம் போட்டு அதுல இருந்து காசு ஆதாயம் பார்க்கலாம்னு நீங்க ஒரு ஐடியால இருக்கீங்க. இல்ல அவரோட எழுத்துக்கள்லாம் வெளியே விட்டா உங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆயிடும், நீங்க பயப்படுறீங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? ஏன் நீங்க பெரிய நீங்க இதை பொது உடைமை ஆக்குறதுனால ஒரு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. எல்லாருமே எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணலாம், எல்லார்ட்டையும் நிறைய சேர போகுது. நீங்க பெரியாரை கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்க இப்போ இந்த யூடியூப்ல திராவிடம் டூ பாயிண்ட் ஒன்னு சில கலிசடைகளை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, நீங்க நீங்க இந்த பெரியாரோட குவாலிட்டியை நீங்க புரிஞ்சுக்கணும்னா அவர் வழிவந்தவர்களை பாருங்க, அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க செயல்பாடுகளை பாருங்க.
ம்.
அதுல இருந்தே உங்களுக்கு பெரியார் எவ்வளவு ஒரு ஒரு நல்ல தலைவர், அவர் வந்து எப்படி ப்ரீச் பண்ணியிருக்காரு. இதனாலதான் ஹேட்ரட்னஸ் என்னைக்குமே நீங்க ப்ரீச் பண்ணக்கூடாது. உங்களுக்கு புரியுதா?
ம்.
நீங்க வந்து வந்து ஒரு வெறுப்பை நீங்க ப்ரீச் பண்ணீங்க ப்ரீச் பண்ணீங்க அப்படின்னா அந்த வெறுப்பு வளர்ந்து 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 எப்படி வந்து நிக்கும்னா அது வந்து ஒரு அறமற்ற ஒரு அரசியலுக்கு தான் வழிவகுக்குமே வழிவகுக்குமே தவிர நீங்க வந்து ஒரு ஹியூமனி ஹியூமனிட்டியோட ஒரு அரசியலை நீங்க அணுக முடியாது. அந்த அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் நீங்க படைக்க முடியாது. அதனாலதான் வந்து நீங்க வந்து அவர் வழி வந்தவங்க இப்ப பெரியாரை தாண்டி ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷன் வந்துட்டாங்கல்ல திமுகக்குள்ளேயே.
ஆமா.
நீங்க அப்ப திமுகக்குள்ள இப்ப வளர்ந்து வந்தவங்க எல்லாம் அப்படியே ஒரு சொக்க தங்கமா மாறி இருக்கணும்ல. நீங்க சொல்றபடி பார்த்தா ஒரு நல்ல தலைவனின் ஆஹ் வாக்குகளையும் வழியையும் பின்பற்றி வந்தா இன்னைக்கு அவங்கள மாதிரி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் இருந்திருக்க கூடாதுல்ல. ஆஹ் இப்ப அப்படியா இருக்கு ஆட்சி?
<laughs> இன்னைக்கு ஆட்சி வந்து சொல்லிக்கிற மாதிரி என்ன இருக்கு? தமிழ்நாடு ஆட்சி வந்து தமிழ்நாடு ஆட்சி அவலம் வந்து பேசுறதுக்கே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கு இன்னைக்கு.
ஆமா, அப்ப இந்த அவலத்தை துடைத்து எறியணும். அதுக்குண்டான ஒரு எதிர்சக்தி உருவாகணும், உருவாகி வந்துகிட்டு இருக்கு. அது இன்னைக்கு எட்டரை விழுக்காடு வலிமையில இருக்கு உங்களுக்கு. அடுத்த அடுத்த தேர்தல் அது எங்க போய் நிக்க போகுதுன்றது வந்து வந்து காலம்தான் பதில் சொல்லணும் நமக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி. முற்றுகை போராட்டம் தோல்வி அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி அந்த முற்றுகை போராட்டம் ஒரு அறமற்றது அப்படின்றதுலயும் எனக்கு எந்த ஒரு கொஸ்டினும் கிடையாது. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். அதாவது வந்து ஒரு ஒரு கொள்கையை ஒரு கொள்கையினால தான் நீங்க எதிர்க்கணுமே தவிர இப்படி வைலன்ஸ் கையில எடுக்கிறது வந்து எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. அதை வந்து யார் ஆதரிச்சாலும், அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, இது நாம் தமிழராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அதை வந்து நிச்சயமா நம்ம வந்து சப்போர்ட் பண்ண போதில்லை. Any last final thoughts before we close today?
இந்த பாசிசத்தை நீங்க கையில எடுக்கிறதுனாலயே வந்து திமுக வந்து கூடிய விரைவில் வந்து தோல்வி முகத்தை சந்திக்க போது. அவங்க வந்து ஆட்சியில இனிமே அமரவே முடியாத அளவுக்கு அவருக்கான எதிர்கருத்துக்கள் உருவாகிட்டு வருது களத்துல. அதுக்குண்டான ரியாக்ஷன் தான் இன்னைக்கு stalin எஸ் வி சேகரை கூட்டு பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரோட அடிப்படை கொள்கையே இதுல வந்து தகர்த்து எறிஞ்சிருக்காரு seeman அவர்கள். சோ வந்து நீங்க உங்களோட சரிவு முகத்தை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க.
ம்
நீங்க பாசித்தத்தையும் க கருத்துரிமையை முடக்க முடக்க உங்களுக்கு உண்டான வந்து சாவுமணி வந்து இன்னுமே வந்து ரொம்ப பயங்கரமா உங்களுக்கு காதுல கேட்கும். அதை மட்டும் உங்களுக்கு ஒரு வார்னிங்கா சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். நல்ல கருத்துக்கள் இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டோம். திருப்பியும் வெரி வெகு நாளைக்கே கூட இருக்கலாம். உங்களை சந்திக்கிறதுல எப்பவுமே I am very interested. So will talk very soon. நன்றி, வணக்கம் அருண்.
வாழ்க வளமுடன்.